நெல்லை கிழக்கு மாவட்ட congress தலைவர் jayakumar ஐ 2 நாட்களாக காணவில்லை என்று அவரது மகன் போலீசில் புகார் அளித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட congress கட்சியின் தலைவராக இருப்பவர் KP jayakumar. இவரை 2 நாட்களாக காணவில்லை என்று அவரது மகன் கருத்தையா ஜாஃப்ரின் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது நெல்லை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2ஆம் தேதி இரவு 7:45 மணிக்கு வீட்டிலிருந்து சென்றதாகவும் அதன் பிறகு KP jayakumar வீடு திரும்பவில்லை எனவும் அவர் தனது புகாரில் கூறியுள்ளார். நிலத்தகராறு, கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை மற்றும் கட்சி கோஷ்டி பூசல் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் jayakumarுக்கு இருந்து வந்த நிலையில் தனக்கு அடிக்கடி கொலை மிரட்டல் வருவதாக கடந்த மாதம் jayakumar போலீசில் புகார் அளித்திருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் அவர் மாயமாக்கியுள்ளதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. KP ஜெயக்குமாரின் மகன் அளித்த புகாரின் பேரில் உவரி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் கூறுகையில், jayakumar காணாமல் போனதாக வந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருவதாகவும் அவருக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் வருவதாக அவர் எழுதிய கடிதத்தின் அடிப்படையிலும் அவர் சம்பந்தப்பட்ட நபர்களிடமும் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.